நரேந்திர தர்மேந்திர மோடி அவர்களே, கச்சத்தீவை மீட்டெடுத்து தாருங்கள் என்று சொல்லுகிறார். அதனுடைய உள்ளார்ந்த விஷயங்களை விஜய் சரியாக உள்வாங்கியிருக்கிறார். இன்றைக்கு மேலை நாடுகள் தீவுகளில் களமிறங்கினால் அது இந்தியாவிற்கு பேராபத்து மட்டுமல்ல, தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் பேராபத்து என்பதை உணர்ந்த விஜய் அவர்கள் நேரடியாக பிரதமருக்கு சவால் விடுகிற செய்கையை இதுவரை திராவிட கட்சிகள் செய்யாததை அவர் செய்திருக்கிறார். பத்தாண்டுகளாக கச்சத்தீவை வந்து மீட்டெடுப்போம் என்றெல்லாம் சீமான் போன்ற தருதலைகள், சீமான் போன்ற தற்குறிகள். சரி, கச்சத்தீவை தீர்மானங்களில் நீங்கள் எத்தனையோ தடவை நிறைவேற்றி இருந்தாலும் இதுவரை என்ன செஞ்சு கிழிச்சிங்க? இதுவரை சிங்களவன் ஒருவன் கூட தமிழ்நாட்டு எல்லைக்குள் வரவில்லையா என்கிற கேள்வியையும் நாம் வைக்க விரும்புகிறோம். அப்ப சிங்களவனுக்கு இந்திய பேரரசு தாலாட்டு பாடுகிறது தமிழக மீனவர்களை. இன்றைக்கு கச்சத்தீவு, நாளைக்கு தமிழீழ தனிநாடு என்கிற ஒரு மாபெரும் மக்கள் புரட்சிக்கு முன்னால் அறிவிப்பதற்கு கூட விஜய் தயாராக இருப்பாரோ?
ஐயா, தவெகவின் இரண்டாவது பெரிய மாநில மாநாடு மதுரையில் பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருச்சு. அதில் நிறைய விஷயங்கள் விஜய் அவர்கள் பேசியிருந்தார். அதில் முக்கியமான விஷயம் இப்போ என்ன பிரபலமாக பேசிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கச்சத்தீவை மீட்டெடுப்போம் அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து இதுக்கு முன்னாடி எவ்வளவோ தலைவர்கள் பேசியிருக்காங்க. பட் அவங்க பேசுனதுலாம் கூட பெருசாக எடுத்துக்காம விஜய் அவர்கள் பேசுனதை இன்னைக்கு இவ்வளோ பெரிய பேச்சாக மாற்றிருக்காங்களே. உண்மையிலே கச்சத்தீவை அவர் எப்படி மீட்டெடுக்க போறாரு? மீட்டெடுத்தா தமிழர்களுக்கு என்னென்ன நன்மை கிடைக்கும்? உண்மையிலே அதோட வரலாறுலாம் என்னென்ன?
கச்சத்தீவு என்பது பச்சை தீவு,
ஓகே.
பசுமை நிறைந்த ஒரு புண்ணிய தேசம். ஆயிரத்தி நானூற்றி எண்பதுகளில் பூகோள வடிவமைப்பின்படி உருவான ஒரு கண்டத்திட்டு. ஆழ்கடல் பகுதிக்குள் அமைந்திருக்கிற தீவுகள் முக்கியமானவை. அதில் கச்சத்தீவு, குத்துக்கால் தீவு, குருசடி தீவு, ராமசாமி தீவு, மண்ணாளித்தீவு, நடுந்தீவு, பள்ளித்தீவு என்றெல்லாம் பறைசாற்றுகிற விதமாக பசுமை நிறைந்த தீவுகள் ஏராளத்திற்கு மத்தியில் மனிதர்களே வாழ முடியாத தீவுகள்.
ம்.
அதில் கச்சத்தீவும் ஒன்று.
ஓகே.
ஏன் அங்கே மனிதர் வாழ முடியாதுன்னு சொன்னால், நல்ல தண்ணீர் அங்கே கிடைப்பதில்லை. ஏன்னா சுற்றி வர கடல். மொத்தமே பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு ஏக்கர் தான்.
ம்.
அதாவது ஒன்று புள்ளி பதினஞ்சு சதுர கிலோமீட்டர் அந்த நிலப்பரப்பு. கிட்டத்தட்ட நீளம் வந்து ஒரு ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர், அகலம் வந்து முந்நூறு மீட்டர், அவ்வளோதான்.
ஓகே. ம்.
ஆனால் அங்கே ஆயிரக்கணக்கான தென்னை மரங்கள் தன்னுடைய வாழ்வியலை அமைத்திருக்கிறது. யாழ்ப்பாண தேங்காய்ன்னு சொல்லுவோம்ல, கச்சத்தீவில் விளைந்து கிடக்கிறது.
ம்.
கிட்டத்தட்ட கணக்கின்படி ஆறாயிரம் தென்னை மரங்கள் இருப்பதாகலாம் செய்தி இருக்கிறது அந்த குறுகிய நிலத்துக்குள்ளேயே. அங்கே சொகுசு மாளிகைகளும் கட்டப்பட்டிருக்கிறது. இதில் வந்து ராமேஸ்வரத்திலிருந்து ஒரு பன்னெண்டு மைல், யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு ஆறு புள்ளி அஞ்சு மைல். கடல்கோள் அளவுகளில் பூமத்திய ரேகை அட்சரேகைன்னு நம்ம படிச்சிருப்போம். அதில் அட்சரேகையில் அமைந்திருக்கிறது தான் இந்த கச்சத்தீவு. அது இலங்கை பக்கம் சாய்ந்திருக்கிறது. ஆகையால் அதை வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இலங்கைக்கு அதை கொடுத்துடணும் எல்லைக்கோடுகள் வரைகிற போது அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. அதற்கு முன்னால் ராமநாதபுரம் சேதுபதி மன்னருக்கு ஆனால் சொந்தமான இந்த மண், அதாவது தலைவான் கூத்தன் சேதுபதி அப்படிங்கிற ஒருத்தர் தான் முதன் முதலாக வந்து ஆயிரத்தி அறநூறுகளில் இது தோன்றியது. ஆயிரத்தி நானூறில் தான் அந்த அந்த சொர்க்க பூமி தோன்றுது. ஆயிரத்தி அறநூறுகளில் அதை வந்து அந்த தலைக்கூத்தன் சேதுபதி வந்து அதை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு மீனவர்கள் இந்த கச்சத்தீவை தாரை வார்த்து இலங்கைக்கு கொடுத்ததற்கு பிறகு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு தமிழக மீனவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதில் ஒரு செய்தி என்னென்னா, கச்சத்தீவை இந்தியா மீட்க வேண்டும், தமிழக மீனவர்கள் இறப்பு. எப்படி இருக்குன்னு பாருங்க. கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி இந்தியா பேசுது. இல்லை, தமிழர்களுக்கு சொந்தமானது.
ம்.
அது தமிழருடைய புண்ணிய தேசம். அது யாழ்ப்பாணமே தமிழருடைய சொர்க்க பூமியாக இருக்கிற போது கச்சத்தீவு எப்படி மட்டும் சிங்களவன் கட்டுப்பாட்டில் இருக்க முடியும்? இப்போ அங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் வந்து சீனக்கருப்பன் என்கிற ஒருத்தர் அங்கே ஒரு கோயிலை கட்டுறாரு, அந்தோனியார் திருத்தலம். அது இன்றைக்கு பிரசித்தி பெற்ற திருத்தலம். இந்த திருத்தலத்தில் வந்து எப்படின்னு சொன்னால், திருவிழாவை இலங்கை பேரினவாத அரசு கொண்டாடும். வருடத்தில் ஏப்ரல் மே மாதங்களில் ஒரு திருவிழா நடக்கும் இங்கே கச்சத்தீவில் அந்தோனியார் திருத்தலத்தில். ஆனால் உள்ள பரிகார பூசைகள் மற்ற சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கிற ரோமன் கத்தோலிக்க பிசப் இந்த வம்சாவளிகள் தான் இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு வர. சரி, ஏன் கச்சத்தீவை மீட்கணும்? இன்னைக்கு விஜய் வந்து இதை பற்றி பேசியிருக்கிறாரு. முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அரசு இதற்கான ஒரு பேச்சுவார்த்தையை தொடங்கியது. கச்சத்தீவு ஓம்பக்கமா ஏம்பக்கமான்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுகளில் இந்திய ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் அடிப்படையில் கச்சத்தீவை வந்து நேரு அவர்களை தாரை வார்த்து கொடுக்கலாம் இதயபூர்வமாக என்று நாடாளுமன்றத்திலே அறிவித்தார். அதை இந்திரா காந்தி அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கச்சத்தீவை வந்து இலங்கைக்கே தாரை வார்த்தார். அது காரணம் என்னென்னா, மனிதர்கள் வாழுகிற இடமாக இல்லை அப்படிங்கிறது மட்டும் இல்லை, சில ஒப்பந்த நடவடிக்கைகளில் இந்திய நீர்ப்பரப்பில் அமைந்திருக்கிற சில தீவுகளை இந்தியா பக்கம் எடுத்துக்கொண்டது. ஆகையால் கச்சத்தீவை இலங்கை பக்கம் அது கொடுத்தது. சரி, கச்சத்தீவுக்கு தமிழர்களுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. ஏற்கனவே சேதுபதி மன்னர் ஆண்ட புண்ணிய தேசமாக ராமநாதபுரம் சில்லாவை தலைமையிடமாக கொண்டிருக்கிற வேலுநாச்சியார் ஆண்ட தேசமும் அது. வேலுநாச்சியாரே கிட்டத்தட்ட அந்த பகுதியில் வந்து அடிக்கடி போய் ஓய்வெடுக்கிற தன்மைகளை எல்லாம் உருவாக்கி வைத்திருந்தார்கள். இப்போ கச்சத்தீவை வந்து மீனவர்கள் எப்படி பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு காலத்தில் வந்து இந்த மாதிரி இப்போ இருக்கிற மாதிரி ஸ்ட்ரீமர் லான்ச் போட் அல்லது இயந்திர போட்டுகள் அப்படிங்கிற அந்த விஷயமெல்லாம் இப்போ வந்தது. அந்த காலத்தில் என்னென்னா தோணிகள், பாய்மர படகுகள் இந்த மாதிரி பயன்படுத்திய மீனவர்கள் அந்த காலத்தில் அவர்கள் வைத்திருந்த வலைகள் எல்லாம் இன்றைக்கி இருக்கிற நைலான் வலைகளைப் போல அல்ல, நூல் வலைகள் எல்லாமே. அப்போ கடலுக்குள்ளே மீன் பிடித்து விட்டு இளைப்பாறுகிற இடமாக மீனவர்களுக்கு கச்சத்தீவு பயன்பட்டது. அது மட்டுமல்ல, இந்த நூல் வலைகளை காயப்போடுவதற்கான தகுந்த இடமாகவும் கச்சத்தீவு, அந்த பச்சைத்தீவு தான் கச்சத்தீவாக மாறி இருக்கு. ஆக கச்சத்தீவில் அந்த வேலையும் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டில், குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் போன்ற மாபெரும் மக்கள் இயக்கங்கள், அரசியல் இயக்கங்கள் எல்லாம் நடத்துகிற ஒவ்வொரு மாநாடுகள், கூட்டங்களில் கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை தினந்தோறும் பறைசாற்றுவார்கள். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு திருச்சி மாநில மாநா மாநில மாநாட்டில் முதல் அறிக்கையே கச்சத்தீவை மீட்போம் என்பதுதான். ஆனால் இதுவரை மீட்டெடுத்திருக்கிறார்களா என்றால் இல்லை. சரி, கச்சத்தீவை தமிழர்கள் பக்கம் மீட்டெடுத்தால் நன்மை என்ன, தீமை என்ன அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. நன்மைகள், இன்றைக்கு இலங்கை பேரினவாத அரசினுடைய கட்டமைப்பை வல்லாதிக்க பேரரசுகளாக இருக்கிற அமெரிக்காவும் சீனாவும் இன்றைக்கு இலங்கை தீவில் இறங்கி தென் தமிழ்நாடு மட்டுமல்ல தென் இந்தியாவையே கண்காணிக்கிற அளவிற்கு ரேடார்களை பயன்படுத்துகிற இடமாக திருகோணமலை இன்றைக்கு பயன்படுத்தியிருக்கிறார்கள். கச்சத்தீவில் இதை உருவாக்க வேண்டும் என்று சீனா போராடி கொண்டிருக்கிறது.
அப்போ கச்சத்தீவு தமிழர்கள் பக்கம் வந்தால் சீனாவால் அங்கே நிலைநாட்ட முடியாது. தமிழீழ தாயகத்தினுடைய தலைவர் உயிரோடு இருக்கிற வரை அல்லது இந்த இயக்கம் கட்டமைத்தது வரை கச்சத்தீவிற்குள் பிற நாட்டவர்கள் எவரும் செல்ல முடியாத சூழல் உருவாகியிருந்தது. ஆயுதங்களை அந்த போராளிகள் இயக்கம் மௌனித்ததற்கு பிறகுதான், குறிப்பாக நான் சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூலை கலவரம் ஏற்பட்டதற்கு பிறகு நூற்றுக்கணக்கான தமிழர்கள் தீ வைத்து கொளுத்தி உயிரோடு மாய்க்கப்பட்ட நிகழ்வுகளுக்கு பிறகு அங்கே இருந்த அந்தோனியார் கோவில் வந்து மூடப்பட்டது. ஆனால் இனமானத்தினுடைய தேசிய தலைவர் அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அந்தோனியார் திருத்தலம் மீண்டும் திருவிழா கோலம் பூடலாம் என்று அறிக்கை வந்ததற்கு பிறகு மீண்டும் அந்தோனியார் திருத்தல திருவிழாக்கள் விமர்சையாக நடைபெறுவதை பார்க்க முடியும். இப்போ இந்த ரேடார் போன்ற கருவிகளை வெளிநாடுகள் கொண்டு வந்து இறக்குமதி செய்து திரிகோணமலையில் மட்டுமல்ல கச்சத்தீவிலும் இறக்கிவிட்டால் கல்பாக்கத்தை கண்காணித்து விடலாம், காரைக்குடி அணுமின் உலையை கண்டுபிடித்து விடலாம் என்றெல்லாம் இன்றைக்கு உலகத்திய வளர்ந்த நாடுகள் இந்தியாவை குறிவைப்பதற்காகத்தான் கச்சத்தீவை பயன்படுத்த வேண்டும் என்கிற ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை ஸ்ரீலங்கா அரசுகளுடன் பேசிக்கொண்டிருக்கிறது. இந்த காலச்சூழலில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் நீங்கள் குறிப்பிட்டதைப் போல கூடல் மாநகரில் இரண்டாவது மாநில மாநாட்டில் கச்சத்தீவை தர்மேந்திர பிரதமர், அதாவது தர்மேந்திர மோடி அவர்கள் கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும். அதில் இன்னொரு வார்த்தையை சொன்னார், மிஸ்டர் தர்மேந்திர மோடி, நரேந்திர தர்மேந்திர மோடி அவர்களே கச்சத்தீவை மீட்டெடுத்து தாருங்கள் என்று சொல்லுகிறார். என்றால் அதனுடைய உள்ளார்ந்த விஷயங்களை விசை சரியாக உள்வாங்கியிருக்கிறார். என்னன்னா, இன்றைக்கு மேலை நாடுகள் திரிகோணமலை மற்றும் இது போன்ற இந்த தீவுகளில் களமிறங்கினால் அது இந்தியாவிற்கு பேராபத்து மட்டுமல்ல, தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் பேராபத்து என்பதை உணர்ந்த விஜய் அவர்கள் மாநில மாநாட்டில் அதை ஒரு அறிக்கையாக படிக்காமல் அல்லது தீர்மானமாக வாசிக்காமல் நேரடியாக பிரதமருக்கு சவால் விடுகிற செய்கையை இதுவரை திராவிட கட்சிகள் செய்யாததை அவர் செய்திருக்கிறார். அப்படி என்றால் அது பிரதமரின் காதுகளில் ஒலிக்கப்பட்டிருக்குமா? தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய காதுகளில் ஒலித்திருக்கிறதா என்றால் இருக்காது. அதை விமர்சனம் செய்யக்கூடிய இடத்தில்தான் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். கச்சத்தீவை எப்படி மீட்க முடியும் என்றெல்லாம் பேசுகிற அவலச்சூழல் இங்கே இருக்கிறது. ஆக கச்சத்தீவை மீட்டால்தான் தமிழக மீனவர்களுக்கான பாதுகாப்பு உரிமை பாதுகாக்கப்படும். அது மட்டுமல்ல, தென்னிந்தியாவினுடைய பாதுகாப்பையும் நிலைநாட்ட முடியும் என்பதை அறிந்துதான் கச்சத்தீவை ஒரு முக்கிய பிரகடனமாக இரண்டாவது மாநில மாநாட்டில் விஜய் அவர்கள் அறிவித்தார்கள். அது மட்டுமல்ல, அது சேதுபதி மன்னர் ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்துகளில் ஆட்சி பீடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒரு தலைமை பீடமாக கச்சத்தீவை பயன்படுத்தினார் என்கிற வரலாறு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவராக இருக்கிற வேலுநாச்சியார், அவருடைய குடும்பங்கள், அவருடைய மூதாதையர்கள் மூதாதையர்கள் கச்சத்தீவை தன் பக்கம் வைத்திருந்தது மட்டுமல்ல, யாழ்ப்பாணம், திரிகோணமலை போன்ற தமிழர்களுடைய சொர்க்க பூமிகளையும் தன்னுடைய அரசவை கட்டுப்பாட்டுக்குள் அவர்கள் வைத்திருந்ததால் தான் கொள்கை தலைவர்கள் வாழ்ந்த தேசமாக அல்லது கொள்கை தலைவியாக இருந்த வேலுநாச்சியார் வாழ்ந்த பூமியாக இருக்கிற கச்சத்தீவை தமிழ்நாட்டு மீனவர்கள் பயன்படுத்துகிற விதத்திலும் தமிழர்கள் போய் பயன்படுத்துகிற விதம், இவ்வளவு நாளாக வந்து அது தமிழக மீனவர்கள் பிரச்சனை கச்சத்தீவு என்றெல்லாம் பேசப்பட்டதை மாற்றி இன்றைக்கு மாநில மாநாட்டில் கச்சத்தீவை மீட்போம், மீட்டெடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற அளவிற்கு விஜய் பேசுகிற போது அது தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சனையாக மாறி நிற்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக கச்சத்தீவு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய அரசு ஒப்பந்தத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நீங்கள் இலங்கை பேரினவாத அரசிற்கு அதை எழுதி கொடுத்திருந்தாலும் தமிழ்நாட்டு மீனவர்கள் பயன்படுத்துகிற வகையில் மட்டுமல்ல, தமிழர்களும் பயன்படுத்தக்கூடிய தீவாக அது அமைய வேண்டும் என்பதற்காக கச்சத்தீவை மீட்டெடுப்போம் வாருங்கள் என்கிற அறைகூவலை இன்றைக்கு விஜய் எடுத்திருக்கிறார். இதற்கிடையில் இன்னொரு கேள்வி இருக்குது. என்னென்னா, காலம் காலமாக இப்போ ஒரு பத்து ஆண்டுகளாக கச்சத்தீவை வந்து மீட்டெடுப்போம் என்றெல்லாம் சீமான் போன்ற தருதலைகள், சீமான் போன்ற தற்குறிகள் அல்லது தமிழ் தேசியத்தின் எதிரிகள் என்று கருதக்கூடிய சீமான் வகையராக்கள் கச்சத்தீவை மீட்போம் மீட்போம் என்று இதே சீமான் அவர்கள் தமிழ்நாட்டிற்கென்று ஒரு பாராளுமன்றத்தை நிறுவுவோம் என்றெல்லாம் சொன்னார். அதெல்லாம் சாத்தியமில்லை. இந்திய அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் எப்படி இன்னொரு பாராளுமன்றத்தை உருவாக்க முடியும் என்கிற ஒரு செய்தியை சீமான் ஏன் உணரவில்லை என்கிற கேள்வியும் இருக்கிறது. சரி, கச்சத்தீவை தீர்மானங்களில் நீங்கள் எத்தனையோ தடவை நிறைவேற்றி இருந்தாலும் இதுவரை என்ன செஞ்சு கிழிச்சிங்க? அது மட்டும் இல்லை, நெய்தல் படையை உருவாக்கும் என்றெல்லாம் பேசினார். நெய்தல் படை எங்க உங்களால் அமைக்க முடியுமா? கடல்வழி மார்க்கங்களில் நெய்தல் படையை உருவாக்க முடியுமா? இந்திய கடலோர படை, இப்போ நான் பல இடங்களில் கேள்வி கேட்போம், சிங்கள பேரினவாத கடல் பிரிவு அந்த இராணுவ கட்டமைப்பு எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக தமிழ்நாட்டு மீனவர்களை கைது செய்கிறது. இதுவரை சிங்களவன் ஒருவன் கூட தமிழ்நாட்டு எல்லைக்குள் வரவில்லையா என்கிற கேள்வியையும் நாம் வைக்க வரும். ஏன் நடுவண் அரசு அதை வேடிக்கை பார்க்கிறது? ஏன் ஒரு சிங்களவனை கூட கைது செய்ய மறுக்கிறது? அப்ப சிங்களவனுக்கு இந்திய பேரரசு தாலாட்டு பாடுகிறது, தமிழக மீனவர்களை கடலில் தூக்கி வீசுகிறது என்பதற்கு சான்றாக இருக்கிறது. ஆகையால் தான் தமிழகத்தை சார்ந்த தமிழகத்தினுடைய எல்லைக்கோடுகளின் முடிவுறாக எழுத்தாக மாற்றப்பட்டிருக்கிற கச்சத்தீவை கருப்பு தமிழர்களின் பக்கம் கையெழுத்திட்டாவது அதை வாங்கியாக வேண்டும் என்கிற தன்மை இன்றைக்கு உரத்து முழக்கமிட்டிருக்கிற தளபதி விஜய் அவர்கள், அவர் ஒருவேளை இந்த தேசத்தில் ஆட்சி அமைத்தால் நிச்சயமாக கச்சத்தீவை மீட்டெடுப்பார். அதோடு மட்டுமல்ல, தமிழீழ பிரச்சனையில் கச்சத்தீவு ஒரு மிக முக்கிய பங்காற்றி இருக்கிறது. ஆக இன்றைக்கு கச்சத்தீவு நாளைக்கு தமிழீழ தனிநாடு என்கிற ஒரு மாபெரும் மக்கள் புரட்சிக்கு முன்னால் அறிவிப்பதற்கு கூட விஜய் தயாராக இருப்பாரோ என்கிற ஒரு கேள்வி நமக்குள் எழுந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் கச்சத்தீவை மீட்டெடுத்துத்தான் ஆக வேண்டும், இந்திய நடுவண் அரசு கையெழுத்து போட்டுத்தான் ஆக வேண்டும் என்கிற இடத்திற்கு மீனவர்கள் சமூகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் இனமும் இன்றைக்கு போராடுகிற இடத்திற்கு வந்திருக்கிறது என்றால், தேர்தல் வர இருக்கிறது, எல்லா கட்சியும் கச்சத்தீவை மீட்போம்னு தீர்மானங்களை போடும், தேர்தல் அறிக்கையில் சொல்லும், எல்லாம் போலி வேஷங்கள். ஆனால் வாய்மொழியாக சவால் விட்டு பிரதமரையே கச்சத்தீவை மீட்டெடுத்து தாருங்கள் என்று பேசுகிற அளவிற்கு இன்றைக்கு ஒரு தகுதி படைத்திருக்கிறது என்றால் தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டில் தன்னிகரில்லா அமைப்பாக வளர்ந்திருப்பதை அது காட்டுகிறது. ஆக கச்சத்தீவை தமிழர்கள் பக்கம் கொடுக்க வேண்டும் இலங்கை பேரினவாத அரசு. தமிழர்கள் வலைகள் மீண்டும் அங்கே வெயிலில் காய வேண்டும். அங்கே இருக்கிற இளநீர் தமிழர்களுடைய பொக்கிஷ பானமாக மாற வேண்டும். இதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு.
நேயர்களுக்காக நிறைய சொன்னீங்க ஐயா, நன்றி.
நன்றி.